நான் யாருன்னு வந்து தெரிஞ்சதே அந்த வெப் சீரியஸால தான். அப்போ நான் நூத்தி அஞ்சு கிலோ இருந்தேன். அதுக்கு நீங்க விளம்பரங்கள் நிறைய காட்டுறாங்க, இங்க உடம்பு குறைக்கிறவாங்க, அங்க உடம்பு குறைக்கிறவாங்க, இவ்வளவு பணம் கட்டுங்க, அவ்வளவு பணம் கட்டுங்க, அஞ்சு கிலோ குறைக்கிறேன், ஐம்பது கிலோ குறைக்கிறேன்.
ஏழே நாள்ல மூணு கிலோ குறைக்கலாம்.
நான் அதுல போய் எதுலையுமே வந்து சாட்டிஸ்ஃபைடு தரல.
ஆனா போனீங்களா?
எல்லாத்துக்குமே ஐம்பதாயிரம் கட்டினேன். குஷ்பு மேம்ல இருந்து மேம் வரைக்கும் எல்லாம் உடம்பு குறைச்சிட்டே வராங்க. ஸோ நம்மளும் ஒன்று ட்ரை பண்ணலாம்னு போயிட்டு நான் சர்ஜரி பண்ணேன். Mini gastric bypass surgery.
எவ்வளோ வெயிட் இருந்து எவ்வளோக்கு இப்போ வந்திருக்கீங்க?
One nought seven இருந்தேன், இப்போ வந்து செவன்ட்டி இருக்கேன்.
முப்பத்தி ஏழு கிலோ குறைச்சிருக்கீங்களா?
எஸ்
உடம்ப குறைக்கிறதுக்கு மட்டுமே அதிகபட்சமா நான் இவ்வளோ செலவு பண்ணிருக்கேன்னா எவ்வளோ செலவு பண்ணிருப்பீங்க?
ஆயிருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டு லட்சத்துக்குள்ள நான் வந்து உடம்புக்கே செலவு பண்ணியிருப்பேங்க.
அப்போ உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியா இருந்துச்சு இந்த உடம்புலாம் குறைச்சிட்டு கண்ணாடியில் பார்ப்பீங்க இல்லையா?
ஃபஸ்ட்டு நான் உண்மையாக சொன்னால் மூணு மாதம் வரைக்கும் ஏன் பண்ணுன்னு தான் யோசிச்சேன். இந்த சர்ஜரி சாப்பிடுவாங்க, ஆசையாக இருக்கும், ஒரு சாப்பாடு கூட உள்ளே போகாது. சாப்பிட்டா வாமிட் வந்துடும் எனக்கு. அது
அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு இவ்வளோதான் சாப்பிடணுன்ற ஒரு லிமிட் இருந்துச்சு. அப்போ
ஒரு ஒன்றரை வயசு குழந்தைக்கு பண்ணுற மாதிரி அந்த வயிறு சின்னது பண்ணிடுவாங்க.
ஓ, அந்த குடலுக்கு இவ்வளோதான் எடுத்துக்க முடியும்.
எடுத்துக்க முடியும், இதுக்கு மேலே எடுத்துட்டா வாமிட்டா வந்துடும்.
ஆ,
சொல்லவே வார்த்தைகள் இல்லை, செத்தரலாம், ஏதாவது சூசைட் பண்ணிக்கலாமா பெசாட்டில், இப்படி வாழ்றதுக்கு என்ன நம்ம.
இந்த ஒரு ட்ரெஸ்ஸுக்காக தான் அந்த உடம்ப குறைக்கணும்னு ஆசைப்பட்ட ட்ரெஸ் வந்து.
எனக்கு ரொம்ப நாள் ஆசை பாவாடை சட்டை தாவணி பாவாடை போட்டு பார்க்கணும். இதுக்காகவே உடம்பு குறைச்சி ஃபர்ஸ்ட் அதை தான் போட்டேன். சாரீலாம் கட்டினா ரொம்ப ஃபிட்டாக கட்டணும்னு ரொம்ப நாளாக ஆசை. உடம்பு அங்கங்கே இருக்கிறனால அது ரொம்ப வல்கராக தெரியும், அங்கங்கே பிதுங்கி பிதுங்கி. ஸோ அதெல்லாம் இல்லாமல் சின்ன சின்ன மாடர்ன் ட்ரெஸ் ஒரு கண்ணாடி முன்னாடியாச்சும் போட்டு பார்க்கணும்னு ஆசை வராதா? ஒரு ஒன் பீஸ் போட்டு பார்க்கலாம் எப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. திருநங்கையா தெரியறதை விட ஒண்ணு மாதிரி இருக்க ஒண்ணு தோத்துருவான்னு சொல்லுவாங்களாங்க எதிர்பார்க்கறது தான். என் வாழ்க்கையில என் காதுல அது கேட்டு கேட்டு புளிக்கிற அளவுக்கு நான் கேட்டுட்டேன். அதனால நான் ரொம்ப ஹாப்பி. ஏன்னா யாரை பார்த்தாலும் ஃபர்ஸ்ட் என்ன வந்து என்ன கேக்குதுன்னா, இவங்களும் உங்க ஆளுங்க தானா, ஏ தெரியலையே பார்த்தா, இந்த ஜென்மத்துல நம்ம பிறந்த பலனை அடைஞ்சிட்டோம், இப்படி பிறந்து இந்த இப்படி இருக்கிறேன் அப்படிங்கும் போது எனக்கு பெருமை தான்.
காதல் வாழ்க்கைன்னு ஏதாவது இருக்கா?
காதல் நிரந்தரமே இல்லாதது ஒண்ணு. உண்மையா இருக்கிறவங்க அதான் சொல்றேன், நூத்துல ஒரு ஒண்ணு ரெண்டு பேர் உண்மையா இருக்கிறவங்க இருக்கலாம். நான் எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்கல இப்ப வரைக்குமே. ஒரு அன்பு உண்மையா காட்டுங்க, பொய்யா காட்ட வேணாம்.
மாதிரி ஆயிடுச்சு.
அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள், தப்பென்ன சரி என்ன, எப்போதும் விளையாடு, அடப்பாவி என்பார்கள், தப்பாக நினைக்காதே போடா அப்படின்னு சொல்லிட்டு நான்
திருப்பி அந்த ஒரு காதலுக்குள்ள போகலாமா அப்படின்ற ஒரு எண்ணம்.
ஐயோ ஹாய்னா ஹாய், பாய்னா பாய், பாய் பாய்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் இந்த கூவகத்தில் வந்து செம்ம வைரலாக போயிட்டு இருந்தாங்க. செம்ம ட்ரெண்டு, எல்லா மீம் பேஜஸ்லையும் பொண்ணா இவங்க இல்லை பொண்ணா திருநங்கன்னு சொல்லி நிறைய கேள்விகள் வந்துருச்சு. எனக்கு இவங்க யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு ரெண்டு நாள் டைம் எடுத்துன்னு பார்த்துக்கோங்களேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி இவங்க ஃபேமஸ் தான், ஆல்ரெடி நிறையா ஷார்ட் ஃபிலிமில் வெப் சீரிஸ்ல நடித்தவங்க தான். ஆனால் இப்போ இந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி என்னன்றது தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து இவங்க கூட பேச போகிறோம். ஸோ இன்னைக்கு நம்ம கூட அனு தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
எஸ் வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எல்லாரும் எப்படி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
எஸ் எஸ்.
ஸோ ஆக்சுவலாக அழகாக இருக்கீங்க.
ஓ
ஏன்னா முன்னாடி உங்களை பார்க்கும்போது ஓகே நிறையா ஷார்ட் ஃபிலிம்ஸில் வெப் சீரிஸ்லாம் நடிச்சிருந்தீங்க, நாங்கள் அப்பயே பார்த்துருக்கோம். அப்பயும் இந்த கேள்வி இருந்துச்சு நிறைய பேருக்கு, இவங்க உண்மையிலேயே டிரான்ஸான்ற ஒரு கேள்வி அப்பயே இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த கூவகம்லாம் போயிட்டு அங்கே உங்களோட வீடியோ ஒன்று நீங்கள் சாரியில், I think red colour சாரின்னு நினைக்கிறேன், அப்போ நீங்கள் நடந்து வரும்போது இவங்க உண்மையிலேயே பொண்ணா அப்படின்ற ஒரு கேள்வி, இல்லை டிரான்ஸ் தானா அப்படின்ற ஒரு கேள்வி வந்துச்சுல.
எஸ் எஸ் ஆமாம்.
ஸோ எப்படி இந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், இது எப்படி சாத்தியம், எவ்வளோ வெயிட் குறைச்சிங்க நீங்கள்
நான் இப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு தெரியும், நான் ஃபஸ்ட்டு வெப் சீரியஸ் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து நான் மதன் தான் ஃபஸ்ட்டு வந்து எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து எனக்கு வந்து இது பண்ணார். அப்போ தான் நான் வந்து அனுனா யாருன்னு வந்து தெரிஞ்சதே அந்த வெப் சீரியஸால தான். கொஞ்சம் இன்ஸ்டா ரீல்ஸ் பண்ணுவேன், ஸ்டில் அந்த அளவுக்கு தெரியாது. வெப் சீரியஸ்குள்ளே போன பிறகு தான் என்னை அதிகமாக வந்து என்னை அனலைஸ் பண்ணாங்க. ஓகே அனுனா இப்படி ஒரு கேரக்டர் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சு. அப்போது நான் ஸோ நூற்றி அஞ்சு கிலோ இருந்தேன்.
அந்த வெப் சீரிஸ்லாம் பண்ணும்போது?
அந்த வெப் சீரியஸ் பண்ணும் போதெல்லாம் ஒன் not five KG இருந்தேன். நிறைய பேர் இன்னைக்கு வரைக்குமே அந்த கொஸ்டின் ரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் எப்படி குறைச்சிங்க எப்படி குறைச்சிங்க எப்படி குறைச்சிங்கன்னு. அதுக்கான தீர்வு இப்போ இந்த இதில் தான் சொல்ல போகிறேன். நான் எப்படி குறைச்சேன்னா, நான் நிறைய நிறைய இது போனேன். நிறைய இந்த நீங்கள் பார்க்குறீங்க விளம்பரங்கள் நிறைய காட்டுறாங்க, இங்கே உடம்பு குறைக்கிறோம் வாங்க, அங்கே உடம்பு குறைக்கிறோம் வாங்க, இவ்வளோ பணம் கட்டுங்க, அவ்வளோ பணம் கட்டுங்க, அஞ்சு கிலோ குறைக்கிறேன், ஐம்பது கிலோ குறைக்கிறேன், எல்லாம் எனக்கு எப்படி தெரியல, மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல.
ஏழே நாளில் மூணு கிலோ குறைக்கலாம்.
நான் அதில் போய் எதுலேயுமே வந்து எனக்கு வந்து அது சாட்டிஸ்ஃபைடு தரலை.
ஆனால் போனீங்களா?
எல்லாத்துக்குமே ஐம்பதாயிரம் கட்டினேன். பெரிய பெரிய கம்பெனிங்களுக்கு ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் கட்டி நானும் போனேன். என்ன சும்மா மசாஜ் பண்ணுறாங்க, ஒரு ஆயில் மசாஜ் மாதிரி கொடுத்துட்றாங்க, அடுத்து வார்மில் போய் உட்கார வைக்கிறாங்க, அந்த இதில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வாங்க, உடம்பு குறைஞ்சிரும், இது வந்து இயற்கையாக பண்ணுறது, நாங்கள் வந்து எந்த ஊசி சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது, எங்களுக்கு இப்படி தான் போகும்னு. ஆனால் ஒன் கேஜி கூட குறைஞ்ச பாடு கிடையாது. அந்த நேரத்தில் அந்த வெயிட் மிஷினில் பார்ப்பாங்க, ஒரு டூ கிராம் ஃபோர் கிராம்ஸ் குறையிற மாதிரி காட்டும். ஆனால் அந்த எனக்கு சாட்டிஸ்ஃபைட் பண்ணலை. ஒன் அண்ட் ஆஃப் மந்த் அந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்தேன். அது எனக்கு கரெக்டாக செட்டும் ஆகலை. ப்ளஸ் ஜிம்முக்கு ஜாயின் பண்ணேன். ஒன்று ரெண்டு ஜிம்மெல்லாம் கிடையாது, நீங்கள் கணக்கு விட்டு எண்ண முடியாத அளவுக்கு ஜிம்முக்கு நானும் எத்தனையோ ஜிம்முங்க, என்னென்ன மாதிரி ஜிம்முங்க, இப்படி குறைக்கிறேன் அப்படி குறைக்கிறேன், எல்லா ஜிம்முக்கு நான் போய் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். என்னவோ நான் சாப்பிட்றனாலையோ, ஆனால் நல்லா சாப்பிடுவேன், நல்லா சாப்பிடுவேன். எது கிடைச்சாலுமே சாப்பிட்டுட்டே இருப்பேன். ஸோ ஃபுட்டு சாப்பிட்றனாலையும் ப்ளஸ் வந்து நான் கரெக்டான டைம் எனக்கு தூக்கங்கள் இருக்காது.
ஸோ அப்போ வெயிட் வந்து சாப்பிட்றனால போட்ட வெயிட்டு தான்.
ஸோ அதுவாகவும் இருக்கலாம். இப்போ தான் தூங்கணும்னு இல்லை, எனக்கு எங்களோட ஆளுங்களோட ஃபங்க்ஷன் இருக்கும், ஃபெஸ்டிவல் இருக்கும், அப்படி போயிட்டு வர்ற அந்த டைம் மாறும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறனால எனக்கு டைமிங்க்கான ஃபுட்டு எடுத்துக்கவே முடியாது. வித் ட்ராவல், நான் இங்கேருந்து பம்பாய் போகணும், பூனா போகணும், திரும்ப சென்னைக்கு வரணும், கோயம்புத்தூர் போகணும், இப்படியே என்னோட வந்து ரொட்டேஷன் போயிட்டு இருக்கனால ஸோ அதனால எதனாலன்னு தெரியாது, எங்கெங்கே ஃபுட்டு கிடைக்குதோ அதெல்லாம் சாப்பிட்றனாலயா இல்லை ஆயில் ஃபுட் எடுத்துக்கிறனால என்னன்னே தெரியல. ஆனால் உடம்பு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருந்துச்சு. சரி என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கும் போது தான் நிறைய நம்மளோட ஆக்டர்ஸ்லாம் அப்போ தான் வந்து கண்ணுக்கு தெரியுறாங்க. குஷ்பு மேம்லேருந்து எல்லாரும், சிம்ரன் மேம் வரைக்கும் எல்லாம் உடம்பு குறைச்சிட்டே வராங்க.
ஸோ நம்மளும் ஒன்று ட்ரை பண்ணலாம், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம சர்ஜரி மூலமாக பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர் சஜஸ்ட் பண்ணேன். அப்புறம் போயிட்டு நான் சர்ஜரி பண்ணேன். அது பேர் வந்து மினி கேஸ்ட்ரிக் பைபாஸ் சர்ஜரி, இது பேர், இதோட பேர். அந்த சர்ஜரி பண்ணிக்கிட்டேன். ஒரு த்ரீ மந்த் வரைக்கும் லிக்விடாக தான் குடித்தேன்.
சாப்பிடவே கிடையாது,
சாப்பாடுன்னே ஒன்று கிடையாது, வெறும் தண்ணி ஆகாரமாக, வாட்டர் மெலன் ஜூஸு, கஞ்சி தண்ணி குடிக்கிறது, கஞ்சி தண்ணி குடிக்கிறது, கஞ்சி சோறு கூட உள்ளே போகாது.
நீராகாரம் எல்லாமே. ம் ம்
மூணு மாதம் நிஜமாலுமே சொல்கிறேன், அதான் சொல்லுவாங்கள்ல, ஏன்னா கவுந்தடிச்சு தண்ணி குடிச்சாதான் தெரியுங்கிற மாதிரி தண்ணி குடிச்சு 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 கொஞ்சம் கொஞ்சமாக உடம்ப இது பண்ணிகிட்டே வந்தேன். முடியல என்னால் ஒரு கட்டத்துக்கு மேலே. ஏன்னா நம்ம இத்தனை நாள் சாப்பிட்டு இருந்த வயிறுக்கு வந்து இப்போ நம்ம கொடுக்குறது வெறும் தண்ணி ஆகாரம்னா வயிறு புண்ணாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த இதுக்கு போயிட்டு புண்ணுக்கு மாத்திரை, வயிறு வலிக்கு மாத்திரைன்னு சொல்லி அதுவும் கொஞ்ச நாள் சாப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி சாப்பாடு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பித்தேன். மூணு மாதத்துக்கு அப்புறம் தான் ஒரு இட்லி, ஒரு நாளைக்கு ஒரு இட்லி சாப்பிட ஆரம்பித்தேன். ஒரு நாளைக்கு ஒரு இட்லி தான் சாப்பிடவே முடியும், அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. இப்போ வரைக்கும் நான் ஒன்றரை இட்லி சாப்பிட்றேன். காலையில் கொஞ்சம் ரைஸ் இவ்வளோ எடுத்துட்டேன்னா நைட்டுக்கு ஒன்றரை ஒரு இட்லி, அவ்வளோதான். இதுதான் என்னோட ஃபுட்டே இப்போ வரைக்கும்.
இப்போ வரைக்குமா?
இப்போ வரைக்குமே பண்ணி செவன் மந்த் ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் இதுதான் போயிட்டுருக்கு.
இப்போ மொத்தமாக, அதாவது இப்போ ஒரு ஒரு ஒன் இயர் ப்ராசஸ் இருந்திருக்குமா ஆல்மோஸ்ட்? இது ஆல்மோஸ்ட் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க இப்போ இதுக்கு மட்டுமே, உடம்ப குறைக்கிறதுக்கு மட்டுமே அதிகபட்சமாக நான் இவ்வளோ செலவு பண்ணிருக்கேன்னா எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க?
ஆ எஸ் ஆயிருக்கும். அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டு லட்சத்துக்குள்ள நான் வந்து உடம்புக்கே செலவு பண்ணியிருப்பேங்க.
அப்போ
இன்னும் இப்படி ஆயிடுச்சு உடம்பு, ஒல்லியாகணும் ஒல்லியாகணும் ஒல்லியாகணும்னு சொல்லிட்டு அதுக்கான எஃபர்ட் போட்டு அங்கே சேர்ந்து இங்கே சேர்ந்து கடைசியில் இந்த சர்ஜரி பண்ணி தான் எனக்கு, ஏன்னா எனக்கு தெரியும் என்னோட வயசுக்கு இந்த உடம்பு வேணாம், சரி இவ்வளோ குண்டா இருக்கமே கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குறைச்சிட்டேன். ஆனால் குறைஞ்ச பிறகு எனக்கு குண்டா இருக்கும் போதும் ஃபேன் பேஜ் இருந்துச்சு, பட் ஒல்லியான பிறகும் ஃபேன் பேஜ் அதோட ஜாஸ்தியாக தான் இருக்குதுன்னு சொல்லணும்.
சரி, எவ்வளோ வெயிட் குறைச்சிங்க? எவ்வளோ வெயிட் இருந்து எவ்வளோக்கு இப்போ வந்திருக்கீங்க?
ஒன் not seven இருந்தேன், இப்போ வந்து செவன்ட்டி இருக்கேன்.
முப்பத்தி ஏழு கிலோ குறைச்சிருக்கீங்களா?
எஸ்,
ஆனால் எட்டு லட்ச ரூபா கொடுத்து முப்பத்தி ஏழு கிலோ குறைச்சிருக்கீங்களான்றப்போ கொஞ்சம் ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்கு.
கஷ்டம்தான்.
சரி, அந்த குறைச்சதுக்கு அப்புறம் நீங்கள் வெளியே போவீங்க, ஆல்ரெடி மீட் பண்ணவங்களெல்லாம் மீட் பண்ணியிருப்பீங்கல்ல, ஸோ அப்போ அவங்களோட ரியாக்ஷன்லாம் எப்படி இருந்துச்சு?
ம் இப்போ என்ன சொல்லுவாங்க, போற்றுவார் போற்ற புழுதி தூற்றுவார் தூற்றுன்னு சொல்லுவாங்க. நம்மளோட உன்னோட வழி என்னவோ அதை பார்த்துட்டு போ. ஒருத்தவங்க என்ன சொல்றாங்க, குண்டா இருக்கும் போது உடம்பு குறைக்க வேண்டியதானே, ஏன் பன்னி மாதிரி இருக்க, ஐயோ எரும மாடு மாதிரி இருக்கும், வயசுக்கு இந்த உடம்பா அப்படின்னு என்ன கேட்குறாங்க. குறைச்சிட்டு வந்த பிறகு மூஞ்ச பாரு தேவாங்க மாதிரி, நல்லா இருந்த உடம்ப போய் குறைச்சிட்டு வந்துட்ட, குஷ்பு மாதிரி இருந்த, இப்ப பாரு தேவாங்க மாதிரி இருக்கிற, அப்படி இப்படியும் சொல்றாங்க அப்படியும் சொல்றாங்க. எதை நான் கேட்கறதுனே புரியல. என்னடா குண்டா இருந்தா ஏன் குண்டா இருக்கேன்னு கேக்குறீங்க, ஒல்லியான பிறகு என்னாச்சு உடம்புக்கு வந்து பிரச்சனையா, ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்துட்டு வந்தியா, சுகரா கேன்சரா, என்னென்ன கேட்கணுமோ அவங்களால முடிஞ்சதை என்கிட்ட கேட்டுட்டாங்க.
அவங்களுக்கு நான் ஆன்சர் பண்ணுறதுக்குள்ளேயுமே எனக்கு பாதி பிராணமே போயிடும்.
உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு இந்த உடம்புலாம் குறைச்சிட்டு கண்ணாடியில் பார்ப்பீங்கல்ல?
ஃபஸ்ட்டு நான் உண்மையாக சொன்னால் மூணு மாதம் வரைக்கும் ஏன் பண்ணுன்னு தான் யோசிச்சேன் இந்த சர்ஜரி. இல்லை சாப்பாடு சாப்பிடுவாங்க, ஆசையாக இருக்கும், ஒரு சாப்பாடு கூட உள்ளே போகாது. அப்போ தான் என் பொண்ணுங்கள்லாம் வந்து எனக்கு வேணும் வெறுப்பேற்றுக்கிற மாதிரி நல்ல நல்ல மட்டன் பிரியாணி, எறா குழம்பு, மீன் குழம்புன்னு வச்சு சாப்பிடுவாங்க. எஸ்பெஷலி என்னோடய பொண்ணு அனன்யா, இவாஞ்சலின் இவங்கெல்லாம் வந்து எப்படின்னா என் முன்னாடி வச்சு சாப்பிட்ணும். அதை அதை பார்த்து சாப்பிட்டாங்கன்னா ஓகே அம்மாவுக்கு அப்போ தான் இதாகும் சாப்பிட்ருவாங்கன்னு. எதுவுமே சாப்பிட்டா வாமிட் வந்துடும் எனக்கு. அது அந்த மாதிரி வா சாப்பிட்ட உடனே வாமிட் வந்துடும். தண்ணியே லிமிட் தான், இவ்வளோ தான் குடிக்கணும், அதுக்கு மேலே குடிக்க முடியாது.
ஓ, அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு இவ்வளோ தான் சாப்பிடணுன்ற ஒரு லிமிட் இருந்துச்சு அப்போ?
கட்டியிருக்காங்க. It's mean gastric bypass சர்ஜரினா வயிற்றை சின்னது பண்ணுறது.
ah ம்
ஒரு ஒன்றரை வயசு குழந்தைக்கு பண்ணுற மாதிரி அந்த வயிறு சின்னது பண்ணிடுவாங்க.
ஓ அப்படியா?
எஸ்,
நான் சர்ஜரினா சரி சும்மா ஏதோ அறுத்து எடுத்துருவாங்க போல. சர்ஜரின்னா நீங்க இதுல சொல்லவே இல்லை.
இது பேர் மினி கேஸ்ட்ரிக் பைபாஸ் சர்ஜரி. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா வரும்.
ஆ
ஸோ இந்த மாதிரி பண்ணனால
ஓ, அந்த குடலுக்கு இவ்வளோதான் எடுத்துக்க முடியும்.
எடுத்துக்க முடியும். இதுக்கு மேலே எடுத்துட்டா வாமிட்டாக வந்துடும், எடுத்துக்க முடியாது.
ஆ ஆ ஆ ஆ
தண்ணி கூட லிமிட் தான் தான் குடிக்கிற மாதிரி இருந்துச்சு.
ஆனால் ரொம்ப டீஹைட்ரேட் ஆகும்ல அந்த டைம்லலாம்.
ரொம்ப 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 ஆச்சு. அதெல்லாம் சொல்லவே வார்த்தைகள் இல்லை. செத்தரலாம், ஏதாவது சூசைட் பண்ணிக்கலாமா பெசாட்டில், இப்படி வாழ்றதுக்கு என்ன நம்ம இப்படி பண்ணிட்டு வந்துட்டோமோ, தப்பு ப தப்பு பண்ணிட்டு வந்துட்டோமோ, அந்த மாதிரிலாம் ஃபீல் ஆச்சு.
ஆனால் ஒன்ஸ் உள்ளே போயிட்டோம்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட் பண்ணி தான் ஆகணும் அப்போ.
எஸ், கம்ப்ளீட் பண்ணி தான் ஆகணும். ஸோ நான் கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக இருந்தேன். ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் சாப்பாடு போச்சு. அஞ்சு மாதம் கழிச்சு இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு இன்ச்சு சாப்பாடு எக்ஸ்ட்ரா போச்சு. அப்படி போக போக கொஞ்சம் சாப்பாட்டோட அளவும் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு எனக்கு கொஞ்சம். பாடியும் அதுக்கேற்ற மாதிரி. அதுக்கடுத்து நான் எந்தெந்த ட்ரெஸ் எல்லாம் நான் கனவுல நினச்சிட்டு இருந்தேனோ, கண்ணாடி பார்த்து இது போடணும், அது போடணும், இதை போட்டு பார்க்கணும், அது எல்லாமே போட்டு பார்த்துட்டேன். எனக்கு ரொம்ப நாளாக ஆசை ஒல்லி ஆகி இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு பார்க்கணும்னு.
ஓ, அந்த குண்டா இருக்கும்போது இந்த இந்த ட்ரெஸ்லாம் எப்படி நம்மளால போட்டா?
கண்ணாடியில் பார்க்கும் போதெல்லாம் எப்போ உடம்பு குறைச்சி இந்த ட்ரெஸ்ஸை பார்க்கலாம், இந்த ட்ரெஸ்ஸை போடலான்னு சொல்லி நான் ஒன்று ஒன்றா சர்ச் பண்ணுவேன். அந்த இதில் வந்து இப்போ நான் தாவணி பாவாடை, சின்ன சின்ன மாடர்ன் ட்ரெஸ்ஸு, ஃபேண்ட்டு, ஷர்ட்டு. எனக்கு மாடர்ன் ட்ரெஸ் ரொம்ப செட் ஆகாது, எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. இப்போமாச்சும் போடணும்னு ஆசைப்படுவேன். ஒரு கண்ணாடி முன்னாடியாச்சும் போட்டு பார்க்கணும்னு ஆசை வராதா, ஒரு ஒன் பீஸ் போட்டு பார்க்கலாம் எப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஆசைகள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் போட்டு பார்த்து அழகு பார்ப்பேன்.
சரி, இப்போ இந்த இந்த ட்ரெஸ் போட்டு பார்க்கணுன்ற ஆசை வரும்ல.
ம்
ஆனா இந்த ஒரு ட்ரெஸ்ஸுக்காக தான் அந்த உடம்ப குறைக்கணும்னு ஆசைப்பட்டேன். இந்த ட்ரெஸ் எப்படியாவது நம்ம லைஃப்ல ஒரு தடவையாவது போட்டு பார்த்துடணுன்ற அந்த ஒரு ஏக்கம்னா எந்த ட்ரெஸ் வந்து பார்த்து?
நீங்கள் சிரிச்சிருவீங்க சொன்னால், தாவணி பாவாடை தான்.
ஆ
எனக்கு ரொம்ப நாளாக அந்த பாவாடை சட்டை, தாவணி பாவாடை அதெல்லாம் போடணும்னு ஆசை. அந்த வயசுல எனக்கு வந்து அந்த டைம்ல போட முடியல. சாரி கட்டிட்டும் அந்த மாதிரி இருந்தனால எனக்கு அது கட்டக்கான இது கிடைக்கல. அதுக்குள்ளேயே எனக்கு உடம்பு வீழ ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு ரொம்ப நாள் ஆசை பாவாடை சட்டை, தாவணி பாவாடை போட்டு பார்க்கணும்னு.
ம்
இதுக்காகவே உடம்பு குறைச்சி ஃபர்ஸ்ட் அதை தான் போட்டேன்.
ம்
ரொம்ப உடம்பு குறைஞ்சி தாவணி பாவாடையும் பாவாடை சட்டையும் போட்டு பார்த்தேன். நிஜமாலுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சாரீலாம் கட்டினா ரொம்ப ஃபிட்டாக கட்டணும்னு ரொம்ப நாளாக ஆசை.
ம்
உடம்பு அங்கங்கே இருக்கிறனால அது ரொம்ப வல்கராக தெரியும், அங்கங்கே பிதுங்கி பிதுங்கி. ஸோ அதெல்லாம் இல்லாமல் இப்போ கட்டினா அப்படியே ஃபிட்டாக ஸ்ட்ரக்சராக இருக்குதா அப்பா.
ஆனா அது குண்டா இருக்கும்போது ரொம்ப ஏஜ்டு பீப்புள் மாதிரி தெரியும்.
போதும்டா அப்படிங்கிற மாதிரி. ஆ எஸ்.
அதுவே ஒரு கஷ்டமா இருக்கும்ல.
ஆ எனக்கு வயசு ஃபுல்லாக கேட்டாங்க, உங்களுக்கு என்ன தேர்ட்டி ஃபைவா ஃபார்ட்டியா, உங்களுக்கு எவ்வளோ வச்சு ஆன்ட்டி ஆன்ட்டின்னு கூப்பிடும் போது ஐயோ அப்பா ஆன்ட்டினே கூப்பிட்டுருவாங்க.
அது ஓ ஆன்ட்டின்னு கூப்பிடுவாங்களா?
சரி என்னப்பா ஆன்ட்டின்லாம் கூப்பிடுறாங்களே நம்மள, நம்ம வயசுக்கா வயசு எப்படி சொல்றது, சொல்லலாமா?
சரி, இப்போ உங்களுக்கு ஏஜ் தான் என்ன இப்போ? சும்மா சொல்ல, அதெல்லாம் இப்போ நீங்க சொல்லலாங்க. இப்போ சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்த்தா அந்த மாதிரி தெரியலன்னு தான் சொல்லுவாங்க. அப்ப நீங்க சொல்லும் போது தான் யோசிக்கணும்.
இப்ப நான் எனக்கு அதுதான் தேர்ட்டி தான்.
தேர்ட்டி தான். ஆனா இப்போ பார்க்கும்போது தேர்ட்டி மாதிரி கிடையாது. ஆனா அப்போ வந்து தேர்ட்டின்றதை தாண்டி ஆ
அப்பமே எனக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் சொல்லிட்டாங்க, ஃபார்ட்டி வரைக்குமே சொல்லிட்டாங்க. உங்களுக்கு ஃபார்ட்டி தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி இருக்குன்னு சொன்னோடனே ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. ஆ
கஷ்டமாயிரும்ல, ஐயோ என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. அனு வந்து இந்த திருநங்கைன்றதை தாண்டி பெண்ணா வந்து நிறைய பேர் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆக்சுவலா.
ஐயோ
ஏன்னா ஒரு திருநங்கையோட ஆசையே தன்னை எல்லாருமே ஒரு பெண்ணா வந்து பார்க்கணுன்றது ஒரு ஆசை.
கண்டிப்பா கண்டிப்பா.
திருநங்கைன்னு தெரியாம இந்த லவ் ப்ரப்போஸ் பண்றது இல்ல வந்து பேசுறது அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்திருக்கா?
ம்
என்ன வெக்கப்படுறீங்க?
இல்ல, நான் ஃபர்ஸ்ட் ஆகும் போதே நினைச்சது என்னன்னா, நான் வந்து திருநங்கையா தெரியறதை விட ஒரு நம்மள ஒரு நிமிஷம் யாராச்சும் பொண்ணு மாதிரி இருக்க, பொண்ணு தோத்துருவான்னு சொல்லுவாங்களாங்க எதிர்பார்க்கறது தான். என் வாழ்க்கையில என் காதுல அது கேட்டு கேட்டு புளிக்கிற அளவுக்கு நான் கேட்டுட்டேன். அதனால நான் ரொம்ப ஹாப்பி. ஏன்னா யாரை பார்த்தாலும் ஃபர்ஸ்ட் என்ன வந்து என்ன கேட்குதுன்னா, இவங்களும் உங்க ஆளுங்க தானா, ஏ தெரியலையே பார்த்தா, அப்பா அப்படியே பொண்ணு மாதிரி இருக்காங்களே, அப்படியே வந்து இவங்க வந்து ஒரு குடும்ப பொம்பளையோட மெட்டீரியல் தான் இவங்கெல்லாம் அப்படிலாம் சொல்லுவாங்களா.
ம் ம்
அதெல்லாம் கேட்கும்போது ஹாப்பியா இருக்கும். அப்பா அடைஞ்சிட்டோம்டா நம்மளோட பலனை, இந்த இந்த ஜென்மத்துல நம்ம பிறந்த பலனை அடைஞ்சிட்டோம். நம்ம வந்து சொல்றாங்க எல்லாருமே பொண்ணு மாதிரி இருக்கும் பொண்ணு மாதிரி இருக்கும்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ அதுல வந்து நான் ரொம்ப சாட்டிஸ்ஃபைட் ஆயிட்டேன். நான் வந்து ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கேன். இப்படி பிறந்து இந்த இப்படி இருக்கிறேன் அப்படிங்கும்போது எனக்கு பெருமை தான். இன்னும் எவ்வளவோ பேர் இருக்காங்க அழகழகா, இன்னும் எவ்வளவோ பேர் இருக்காங்க, இன்னும் பாதி பேர் வெளியில வரல, அவ்வளவுதான்.
ஸோ அனுக்கு காதல் வாழ்க்கைன்னு ஏதாவது இருக்கா?
என்ன அதான் எல்லாத்துக்கும் வர்ற அதே இதுதான் எனக்கும் வந்துச்சு.
என்ன எந்த டைம்ல வந்துச்சு, அது எப்படி வந்துச்சு, இப்படியே வந்து இப்படி போயிடுச்சு அப்படின்ற மாதிரி இருக்கா?
ஆஹ் இப்படியே வந்துச்சு அப்படியே போயிருச்சு, அதே மாதிரிதான். காதல் நிரந்தரமே இல்லாதது ஒண்ணு.
ம்.
உண்மையா இருக்கிறவங்க அதான் சொல்றேன், நூத்துல ஒரு ஒண்ணு ரெண்டு பேர் உண்மையா இருக்கிறவங்க இருக்கலாம். பெண்களுக்கே உண்மையா இருக்க மாட்றாங்க. அதான் இந்த படத்துல வந்து காமெடி சொல்ற மாதிரி, எங்க நான் படுக்கிற தாண்டிட எவனாச்சும் ஒருத்தன் உண்மையா இருக்கானான்னு பாக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு படத்துல கூப்பிடுவாங்கல்ல, எவனாச்சும் ஒருத்தன் உங்க ஒய்ஃபுக்கு உண்மையா தான் இருக்கேன்னு சொல்லி என் மேல தாண்டுங்க நான் சொன்னேன் எல்லாம் ஓடிடுவாங்க, நான் தாண்ட மாட்டேன்னு. அந்த மாதிரி தான் யாருக்கு யாரும் உண்மையாவே இல்லை. உண்மையா சொல்ல போனா இருக்காங்க ஒரு சில பேர், நான் எனக்கு தெரிஞ்சு இல்லை, என்ன நான் பார்க்கல இப்போ வரைக்குமே. நானும் அதே காதல் வாழ்க்கையில தான் நானும் அந்த காதல் வலையில விழுந்துட்டேன்.
எந்த வயசுல? ஆ எந்த வயசுல?
ஒரு இருக்கும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லலாம், இருபது இருபத்தொரு வயசுல இல்ல.
அப்புறம் அங்கெல்லாம் இருந்திருப்பீங்க பம்பை.
அங்க இருந்து கூட தமிழ் ஆட்களை லவ் பண்ணக்கூடாதா, வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு போக மாட்டேனா, அந்த டைம்ல காதல் வராதா, அந்த மாதிரி வர்ற டைம் தான் காதலிச்சேன், லவ் பண்ணேன்.
ஓ ஆ ஆ
ஆஹ் என்னையும் லவ் பண்ற மாதிரி தான் பண்ணாங்க. அப்புறம் என்னாச்சுன்னு தெரில, எங்க ரெண்டுத்துக்கும் செட் ஆகலை.
ம்.
நிறைய பொய்
ஆனா நீங்க லவ் பண்ணும்போதும் திருநங்கைன்றது தெரியும்.
தெரிஞ்சுதான் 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 லவ் பண்ணாங்க.
ஆ ஆ
லவ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ இப்போ கொஞ்ச நாளாக தான் எனக்கு பிடிக்காம பிரேக்கப் ஆயிடுச்சு.
ஓ! இப்பதான் பிரேக்கப்பே ஆயிருக்கு அப்போ.
ம் ம் கொஞ்ச நாள்.
அப்படியா? அப்போ நீங்க அந்த ஷார்ட் ஃபிலிம் நடிக்கும் போதுல இருந்து அப்பெல்லாம் வந்து கூட இருந்த ஆட்கள் தான். இப்போ இவ்வளோ வருஷம் ஒரு எட்டு ஒன்பது வருஷம் இருந்திருக்கும்ல லவ்.
ம் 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 என் கூட பேசிட்டு இன்னொருத்தி கூட பேசி சேட் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு.
அது எப்படி டக்குன்னு பிரேக்கப் ஆயிருது இப்போ நீங்க? ஆ.
அதனால எனக்கு பிடிக்கல.
ஓ! அது இப்பதான் தெரிய வந்திருக்கா உங்களுக்கு?
ம்
ஆனா இப்போ எனக்கு என்ன, நான் நானும் இந்த மாதிரி ஒரு சில திருநங்கைகள்கிட்ட பேசும்போது, இன்டர்வியூ பண்ணும்போது அவங்க சொல்ற வார்த்தை என்னன்னா, எங்களுக்கு தேவை ஒரு துணை வேணும்னு தான் ஆசைப்படுவோம்.
ம்
ஆனா அந்த துணையிலையுமே எங்களுக்கு வந்து ஒரு சில அடி.
நான் இது நாள் வரைக்குமே அவங்க கிட்ட வந்துட்டு என் கூட இருக்கணும், என் பக்கத்துலேயே இருக்கணும்னு நான் எதுவுமே கேட்டது கிடையாது. லவ் பண்றீங்க ஓகே, அப்படி இருந்துக்கோங்க, நான் இப்படி இருந்துக்கிறேன், நான் அன்பு மட்டும் காட்டுங்க போதுன்னு தான் சொல்லியிருக்கிறேன் நான்.
ம்.
என் கூட இருந்து வாழணும் அப்படி. ஏன்னா அவங்களுக்கு ஒரு லைஃப் இருக்காது, நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அந்த லைஃபோட இதில் நான் போக போய் நான் போய் அந்த லைஃப்பை கெடுக்க நான் விருப்பப்படலை. நீ உங்கள் இடத்துல இரு, நான் என் இடத்துல இருக்கேன், ஆனால் அன்பு மட்டும் காட்டுங்கன்னு. ஸோ அந்த அன்பே சரியில்லை அப்படிங்கும்போது எனக்கு அது பிடிக்கல, அதனால பிரேக்கப் ஆயிடுச்சு.
ம். அந்த அன்பு பொய் அப்படின்றப்போ வேணாம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
ம் ஒரு அன்பு உண்மையாக காட்டுங்க, பொய்யா காட்ட வேணாம்.
ம்.
இல்லை
ஸோ திருப்பி அந்த ஒரு காதலுக்குள்ள போகலாமா அப்படின்ற ஒரு எண்ணம்.
ஐயோ
ஆ.
ஹாய் பாய், ஹாய்னா ஹாய், பாய்னா பாய், பாய் பாய், அவ்வளோதான், போதும் போதும்.
அவ்வளோதான், வேணாம், அடி வாங்கியாச்சு, வாங்கின அடியே இன்னும் ஆறாம இருக்கு.
ஆறாம இருக்கு, அதனால வேணாம். உங்க அன்பை மட்டும் கொடுங்க, உங்க அன்புக்கு நான் என்னைக்குமே அடிமையா இருப்பேன். இன்னைக்கு அம்மா அப்பா எல்லாத்தையுமே விட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட நினைக்காம இப்படிங்கிற செகண்ட்ல நாங்க விட்டுட்டு வந்துடுறோம் ஃபேமிலியை. ஆனா உன் உன்னை நாங்க நேசிக்கிறோம் அப்படின்னா, உன்னை உன்னை நான் நேசிச்சுட்டேன் அப்படின்னா, இன்னைக்கே சொல்றேன், அம்மா அப்பாவை தூக்கி போட்டேன் நான் உனக்கு இந்த உலகத்தை யாரா இருந்தாலும் தூக்கி போட்டுருவேன். அந்த அளவுக்கு உன்னை நான் விரும்ப ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அது love, love is the magical, அது ஒரு மிராக்கல். நான் என்னதான் வந்து பிறப்புல ஆணாக இருந்தாலும் நான் என்னோட மனசுக்குள்ள நான் ஒரு பெண், என் பெண் தன்மை உணர வச்சு எனக்குள்ள ஒரு வெட்கம், அது என்னென்னவோ சொல்லுவாங்கல்ல வெட்கம், நம்ம அந்த இதெல்லாம் வர வச்சதெல்லாம் நீ தான்.
வெக்கம், நாணம், பயிர்ப்பு.
ஸோ உனக்கான பியூரிட்டி இருக்குது, நான் உன்னை அவ்வளோ நேசிக்கிறேன் ஸ்டில். ஆனா வந்துட்டு நீ இப்படி பண்றது வந்து என்னால் ஏத்துக்க முடியல.
சரி, ஆனா இப்போ ரொம்ப வருஷ காதல்ன்றது இந்த பிரேக் பண்றப்ப அந்த ஒரு டைம் பீரியட், ஆனா ஆல்ரெடி நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது அப்பதான் அந்த உடம்பு குறைக்கிற ஒரு ஒரு டிராவல் இருந்திருப்பீங்க. அதே டிராவல்ல தான் இதுவும் கனெக்ட் ஆயிருக்கும் எப்படி பார்த்தாலும்.
ம்
ரெண்டு எப்படி மேனேஜ் பண்ணீங்க அந்த டைம்ல?
எவ்வளவோ மேனேஜ் பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி தான்.
அதுல இருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வெளியே வர்றதுக்கு ஏன்னா ஒரு டைம் எடுத்திருக்கும்ல, அடுத்து ஒரு பிரேக் எடுக்க இருக்கும்.
ம்
ஆனா அதை தாண்டி நமக்கு சாப்பிடவும் முடியாது. ஏன்னா நம்ம இப்போ நீங்க சொல்ற வச்சு பார்க்கும்போது ஏதாவது கஷ்டமா இருந்தா நல்லா சாப்பிட்டா அந்த கஷ்டம் போயிருன்ற ஒரு மைண்ட் செட்ல தான் இருப்பீங்க.
நான் அவங்ககிட்ட அந்த டைலாக் தான் ரஜினி டைலாக் ரஜினி டைலாக் தான் விடுவேன்.
ஆ.
அப்படி பேசினா நான் உடனே சொல்லிட்டேன், அவங்ககிட்ட சொல்கிறேன் இந்த டைலாக் தான் சொல்லுவேன் அடிக்கடி பார்த்தானா. அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள், தப்பென்ன சரி என்ன, எப்போதும் விளையாடு, அடப்பாவி என்பார்கள், தப்பாக நினைக்காதே, அது உண்டு மாதுண்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபோனை கட் பண்ணிடுவேன். அவங்ககிட்ட இந்த டைலாக் சொல்லிட்டு உடனே கட் பண்ணி வச்சிருவேன்.